திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் கீழ் மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு அதன் மூலம் பெண் குழந்தைகளின் கல்வி, குழந்தை திருமணம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த ஒரு வருடமாக மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 80க்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவிகளுக்கு தற்காப்பு கலைகளான சிலம்பம், கராத்தே போன்ற பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் கீழ் மேலும் இதுபோன்ற பயிற்சிகள் வழங்கப்படும் என திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் தெரிவித்தார்.
திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை சார்பாக பெண் குழந்தைகளோட பாதுகாப்பு, அவரோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நிறைய திட்டங்கள் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் மிக முக்கியமாக பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ ஸ்கீம். பெண் குழந்தைகளுக்கு, எஸ்பெஷலி வல்னரபிள் குரூப்ஸில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு செல்ஃப் டிஃபென்ஸுக்கும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்க்கு உள்ள ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறோம். அது it was a continuous effort for the last one year. One year training முடிச்சு இன்றைக்கு எல்லாருக்கும் எல்லோ பெல்ட் கொடுத்து ஃபெலிசிட்டேட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் video series and awareness series on child marriage, POCSO Act, அந்த மாதிரி சைபர் ஸ்டாக்கிங் அண்ட் ட்ராலிங் இதெல்லாம் சம்மந்தமாக வீடியோ சீரீஸும் நாங்கள் ரிலீஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எஸ்பெஷலி கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் விழிப்புணர்வு கொடுக்கறதுக்குள்ள ஏற்பாடு கூட பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
திருப்பத்தூர் அடுத்த ஜவ்வாதுமலை புதூர்நாடு மலை கிராமத்தில் பழங்குடியினர் நல மாணவர் விடுதியை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கீழூர் அரசு ஏகலைவா மாதிரி உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். அப்பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டு உணவு கிடங்கு மற்றும் சமையல் அறைக்கு சென்று மாணவ மாணவியர்களுக்கு சமைக்கப்படும் உணவின் தரம் குறித்து கேட்டறிந்தார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் 9.28 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள 16 அரசு தொடக்க உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளி கட்டிடங்கள் மாணவ மாணவியர்களின் பயன்பாட்டுக்கு வழங்கப்பட்டது. தமிழக முதலமைச்சர் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சியின் வாயிலாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள 16 அரசு தொடக்க உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளின் கட்டிடங்களை திறந்து வைத்து துவக்க நிகழ்வினை மேற்கொண்டார். அதன் தொடர்ச்சியாக திருப்பத்தூர் மாவட்டம் கதிரிமங்கலம் ஊராட்சி NM கோயில் அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடத்தை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் குத்துவிளக்கேற்றி மாணவ மாணவிகளின் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். தொடர்ச்சியாக பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 4.2 கோடி மதிப்பீட்டில் 11 அரசு தொடக்கப்பள்ளி வளாகங்களில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள கட்டிடங்கள், நபார்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள 5 அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளின் கட்டிடங்கள் என மொத்தமாக ரூபாய் 9.28 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள 16 அரசு தொடக்கப்பள்ளி உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளின் கட்டிடங்கள் மாணவ மாணவியர்களின் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கப்பட்டது.
திருப்பத்தூர் நகர பேருந்து நிலையத்தில் 5 புதிய அரசு பேருந்துகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் பங்கேற்று ஒரு புதிய நகர பேருந்து, 4 புதிய புறநகர் பேருந்துகள் என மொத்தமாக 5 புதிய பேருந்துகளை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் உரையாற்றிய அமைச்சர், திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள பேருந்து சேவைகள் இல்லாத மலைவாழ் கிராம வழித்தடங்களில் புதிய பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் கொரோனா காலகட்டத்தின் போது நிறுத்தப்பட்ட வழித்தடங்களில் விரைவில் பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் படைவீரர்கள், படைவீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுக்கான சிறப்பு குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் படைவீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்கள் என 50க்கும் மேற்பட்ட நபர்கள் தங்களது கோரிக்கைகள் குறித்த மனுக்களுடன் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து குறைகளை தெரிவித்து மனுக்களை சமர்ப்பித்தனர். மனுக்கள் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி தகுந்த நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முன்னாள் படைவீரர் நல தொகுப்பு நிதியின் கீழ் முன்னாள் படை வீரர் மற்றும் அவர்களை சார்ந்தவர்கள் 5 நபர்களுக்கு ரூபாய் 1,70,000 மதிப்பிலான உயர்கல்வி பயில்வதற்கான உதவித்தொகை மற்றும் திருமண நிதி உதவித்தொகை ஆகிய நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார்.